அனைவருக்கும் வணக்கம். யோக முறைகள் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம பேசியிருக்கோம். யோகம் என்பது தன்னால் இயல்பாக நடப்பதுன்றதை பேசியிருக்கோம். அந்த தன்னால் நடக்கக்கூடிய விஷயத்தை மாற்றி அமைக்கும் பொழுது பயிற்சிகளாக மாறுகிறது. எதுவும் எப்போவோ எப்படியும் எதனாலையும். அந்த வகையில் சரயோகம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த சரயோகத்துடைய தன்மைகள் மூச்சு பயிற்சி சார்ந்து இயங்குபவை. ஒரு மனுஷன் உட்காந்து உஸ்கு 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 உஸ்குன்னு மூச்சு மட்டும் இழுத்துன்னு இருக்கிறதுனால எதுவும் ஆயிடாது. ஆனால் உள் உறுப்புகள் பலமடைய வேண்டும், அதனால் ஞாபகங்கள் பலப்பட வேண்டும், நினைவு தெளிய வேண்டும், எண்ணம் சுத்தமாகணும். இதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் அந்த மனிதனுடைய வாழ்வு பூரணமடையும். அப்போது ஒரு ஒரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் ஒரு வியாபாரத்தை முன்னிட்டு தன் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இதில் ப்ராஃபிட்டபுள், நான் ப்ராஃபிட்டபுள் ரெண்டு, அதாவது லாப நோக்கோடு செயல்படுவது, பொது நோக்கு, பொது சேவை மனப்பான்மையோடு செயல்படுவது, ரெண்டு நிலை இங்கே வந்துடும். இந்த ரெண்டு நிலை இயக்கத்தில் நம்ம பேசுகிறது வந்து சேவை மனப்பான்மையோடு செயல்படுறது, இதை லாப நோக்கோடு செயல்படுறதுன்னு ஒன்று வந்துடும். சேவை மனப்பான்மையோடு செயல்படும் பொழுது மனிதர்களுக்கு தெளிவு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்துடும் இங்கே. அதே வந்து லாப நோக்கோடு செயல்படும் போது அது என்ன சொல்லுவாங்க, அதுன்னா அந்த ஒரு சுயநலம்ன்ற இடத்துல போயிடும். எது எப்படியா இருந்தாலும் சுயநலமிகள் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டாங்க, நானே இருந்தாலும் வந்துட்டாக்கா என்னிடத்திலிருந்து மக்களை காப்பது என்பது மற்றவருடைய கடமையாக மாறிவிடும் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற சப்ஜெக்டு. கடவுள், நாம் தேடுவது கடவுளை, கடவுள் தேடுவது காலத்தை, காலம் தேடுவது காலனை, காலனின் படைப்பே யாவும் அனாதியின் சொந்தமும் ஆதியின் துவக்கமும் அந்தரத்தின் இயல்பும் அந்தமெனும் முடிவினுடைய தொகுப்பும் காலனே. இந்த காலன் வந்து அவனே காலனே படைப்பாய், அழிதலாய், காத்தலாய், அழித்தலாய். ஏங்க ஆக்கலும் காத்தலும் அழித்தலும் அழிதலும் காலனின் படைப்பாகவே இருக்கின்றதால் தான் பிரம்மத்தின் வாசல்ன்ற புஸ்தகத்தில் நம்ம கொடுத்திருந்த வாசகம், படைப்பவன் பிரம்மன் என்றால், காப்பவன் ஹரி என்றால், அழிப்பவன் ஹரி என்றால் அனைத்தையும் அள்ளிச் செல்வது யமன் தானே. யமனை போல் ஒரு தெய்வம் உண்டோன்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்தோம். அந்த யமன் தான் வந்து காலன் அப்படின்னு பேர். எல்லாத்துக்கும் மூத்த கடவுளே அவன்தான். யாரும் அங்கே மிஸ் ஆக முடியாது, எல்லாம் எஸ்ஸு தான் ஆகணும் அங்கே போனோம்னா. இதுதான் வாழ்வியல் யதார்த்தம். அப்போது இந்த காலன் வகுத்த பாதையை எவனொருவன் அறிகிறானோ, அறிய முயற்சிக்கிறானோ, அடைகிறானோ அவனே தன்னில் தெளிந்தவன் அப்படின்ற இடத்துல ஞானி என்று அழைக்கப்படுகிறான் மற்றவர்களால். தன்னையே தான் கூறிக்கொள்வதால் ஒருத்தனை ஞானியாக முடியாது.
அது ஒரு நாய்க்கு ஞானி பட்டம் கட்டி நடுத்தெருவில் விட நரகலை உண்டு நம் புறத்தை நக்கும் அன்று அதுபோல் இன்றைய ஞானியர் நிலை. இதையும் எதை நோக்கி இந்த பயனுள்ள புத்தகத்தில் எழுதுனது. ஆகவே இந்த ஞானம் என்கிற தெளிவை காலம்தான் நமக்கு கொடுக்குறான். காலனை தெளிவாக பிடிச்சோம்னா காலனிடம் கை கட்டி நிற்கும் ஒரு சேவகனே, கடவுள் காலத்தால் விளைந்த ஓர் உயிரினமே. அந்த கடவுளை தேடும் நாம் அற்ப பிராணிகளாய், நாயாய், பூனையாய், நரியாய், மாடாய், மற்ற பல மிருகங்களாய் மனிதனாய் பரிணமித்து அர்த்தம் புரியாத நிலையில் கடவுளை தேடி தஞ்சம் அடைகிறோம். கடவுள் யார்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கான் தெரியுமா? நவ கிரகத்துக்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கான் பிரபஞ்சத்தில். அந்த பிரபஞ்சம் யார்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கு தெரியுமா? கால சுழற்சியில். கால சுழற்சி யார்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கு தெரியுமா? காலனிடத்தில். காலன் யார்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கிறான்? சிந்திக்கிறோமா? பேசுவோம் தொடர்ந்து. காலன் யார்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கான்றதை பற்றி. கடவுளை தேடுறதை விட்டுட்டு காலத்தை எறிபவனும் காலத்தை படைத்த காலனை அறிபவனுமே உண்மையான தவநிலையை தன்னில் அறிந்து தன்னில் தெளிந்தவனாவான். அந்த வகையில் நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்காக சரயோகம் அப்படின்னு ஒன்று உருவாகிறோம். இதை மூச்சு பயிற்சி அப்படின்ற இடத்துல கொடுத்துருக்கோம். மூச்சு பயிற்சியில் பல நிலைகள் உண்டு. சரயோகத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். அடுத்தடுத்து வர தொகுப்புகளில் சிலதை கொடுத்துருப்போம். அதாவது காலையில் எதை வணங்கி உடம்பை எப்படி சமன்படுத்திக்கணும், எந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணணும், உச்சரிக்க வேண்டும், உருயேற்ற வேண்டும், அதில் தெளிவு பெற வேண்டும் என்பது உச்சாடானத்துடைய தனித்தன்மை. அதெல்லாம் நம்ம பேசுவோம். இருந்தாலும் மத்தியானத்தில் எந்த தேவதா, சாயங்காலத்தில் எந்த தேவதா, இதை வணங்குறதால நமக்கு என்ன லாபம், உடம்புல என்னென்ன பொருட்கள் எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்யும், ராஜ உறுப்புகளுடைய இயக்கம் எப்படி எப்படியெல்லாம் தன்னுடைய பலனை கொடுக்கும், நாட்கள் எதனால் இயங்குது, ஹோரைகள் அதனுடைய அடிப்படையில் எப்படி இருக்குது, இதெல்லாத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கு நமக்கு மிக அவசியமான ஒரு விஷயம்னு சொன்னோம்னா அதுக்கு சரயோகம் அப்படின்னு. இது சரக்கலை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சரக்கலைன்னு குறிப்பிட்டாலும் தப்பில்லை, ஆனால் அதுக்கு உண்மையான பேர் சரயோகம்னு தான் பேர். அந்த சரயோகத்துடைய தன்மைகள் தான் இப்போ நம்ம தொடர்ந்து பயிற்சி முறைகளோடு கூடி பார்க்க போகிறோம். ஒரு இடது மூக்கில் ஒரு காற்றை சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி சுவாசம் பண்ணி சிறுமூளையையும் அந்த ராஜ உறுப்புகளுடைய ஒரு பகுதியாம் சிறுமூளையையும் இன்னொரு பகுதியாம் செக்ஷுவல் ஆர்கான்ஸ் பலப்படணும். ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் தானே மனுஷன் நல்லா வாழ முடியும் இல்லையா? வாழ்க்கையில் வயிற்றுக்கு ஒரு பசி ஏற்படுது. உடற்பசி, குடற்பசி, எண்ணப்பசி, நினைவு பசி, இப்படி பசி பசி பசின்னு பசியில் இயங்குற உலகத்தை எதால் திருப்திப்படுத்துவீங்க? குடலுக்கு பசி ஏற்பட்டால் உணவுகளை போட்டு ரொப்பலாம். உடலுக்கு பசி ஏற்பட்டால், எண்ணத்துக்கு பசி ஏற்பட்டால் அறிவுக்கு வேலை கொடுக்கலாம். நினைவுக்கு பசி ஏற்பட்டால் தவமாக மாறலாம், தவத்தை செய்யலாம் இல்லையா? நாக்கு, பல்லு, மூக்கு, கால், கை இருக்கிற 32 அவயங்களும் அதனுடைய வேலையை அது தெளிவாக செய்யுது. ஆனால் நம்ம மட்டும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் அதுங்களெல்லாம் செய்ய மாட்டேன், நான் உணவு உண்பதில்லை, உண்ணாத செத்துப்போ, அப்புறம் எதுக்கு பல்லு? சுவையை நான் சுவைப்பது இல்லை, அப்புறம் எதுக்கு நாக்கு? கைகளை அசக்குவதே இல்லை, எதுக்கு அப்புறம் கை? வேலை செய்வதில்லை, எதுக்கு கை? நான் நடப்பதில்லை, எதுக்கு கால்? இல்லை, எதுக்குன்னு கேட்குறேன். சுவாசம் பண்ணுறது, நான் சுவாசம் பண்ண விரும்புறது இல்லை, மூச்சு முட்டி நில்லுங்களம் பார்க்கலாம், முடியுதான்னு? முடியாது. அப்போது ஒன்று ஒன்று ஒன்றும் இயல்பாக நடக்கக்கூடிய யோகங்களை சரியான முறையில் உணர்ந்து புரிஞ்சால் யோகங்கள் புரியும். இதனுடைய செயல்களால் வயிற்றை காக்கவும், நினைவை பலப்படுத்தவும், எண்ணத்தை தூய்மைப்படுத்தவும் இல்லையா? இப்படி வந்துனே இருக்கு இல்லையா, வருஷ வரிசையாக ஒன்று ஒன்றும். நாவின் சுவையை நான் அறிய வேண்டும், கைகளினுடைய வேலையை கை செய்யணும், கால்கள் நடக்க வேண்டும், வயிறு பசிக்க வேண்டும், வாய் புசிக்க வேண்டும், பற்கள் மெல்ல வேண்டும், கண்கள் பார்க்க வேண்டும், காதுகள் கேட்க வேண்டும். இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி தான் ஆகணும். எல்லாத்தையும் நான் மூடி வச்சிடுறது இல்லை. இந்த இயக்கங்கள்லாம் சீராக நடைபெற ஒரு யோகமும் வேண்டும். அந்த யோகத்துக்கு சர யோகம் அப்படின்னு பேர். இந்த சர யோகத்தோட இயல்பு தான் மூச்சு பயிற்சியுடைய அடிப்படை. இந்த மூச்சு பயிற்சியுடைய அடிப்படையில் சிறுமூளையும் செக்ஷுவல் ஆர்கான்னு சொல்லக்கூடிய அந்த விந்து பைய ஆண்களும் கர்ப்ப பைய பெண்களும் பாதுகாக்கிறது ஒரு சிறந்த ஒரு நிலை. இதை ஒரு வார்த்தை இங்கே பேசிட்டு அடுத்து தொடர்றேன். ஆம்பளைங்க செய்யலாமா பொம்பளைங்க செய்யலாமா நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. யார் வேணால் செய்யலாம் இந்த பயிற்சியை, பயப்படாதீங்க, தைரியமாக இறங்குங்க. ஆப்ரேஷன் கடுமையாக இருந்து சில விஷயங்கள் இருந்தால் அவங்க கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இல்லைன்னா என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேசுங்க, செய்யுங்க, தப்பு இல்லை. நல்ல உடம்பு இருக்கவங்க இதை செய்தால் நல்லது தான் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆண் உறுப்புகளாகிய வயிறு பகுதி, பெருமூளை மற்றும் இருதயம் பலப்படுவதற்காக நாட்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதில் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண் உறுப்புகள், ராஜ உறுப்புகளை பெண் தன்மை கொண்ட உறுப்புகளாகிய சிறுமூளையையும் செக்ஷுவல் ஆர்கான்னு சொல்லக்கூடிய விந்து பையில கர்ப்பப்பையும் பலப்படுத்தும்.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளை ஆண் உறுப்பு, ஆண் ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இருதயம், வயிறு பகுதி, பெருமூளை பலப்படுத்துறதுக்கு வெப்பக்கலை பயன்படும். இது இல்லாத இரண்டும் கெட்டான் நிலையை அறியறதுக்கு புதன்கிழமையும் அடுத்தது அந்த என்னது சனிக்கிழமையும் பயன்படும். இதெல்லாம் வந்து ஹோரைகளுடைய அடிப்படையில் ஒன்றை தீர்மானிப்பதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு அதி அற்புத கலை சரயோகம். சா ர யோகம் அப்படின்னு இதுக்கு பேர். இந்த சரயோகத்துடைய துவக்கத்தை இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். மேற்கொண்டு இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் வரும்பொழுது இதை நீங்கள் எனக்கு மெயில் அனுப்புங்க. தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட பேசும்போது என்னுடைய சூழல் எப்படி வேணால் எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது சந்திங்க. நான் சொல்கிற நேரத்தில் வந்து போங்க. ஃப்ரீயாக இருந்தால் அப்போவே வாங்கன்னு சொல்லிவிடுவேன். வேலை இருந்ததுன்னா 2-3 நாள் தள்ளி போட வேண்டியிருக்கும், ஒரு வாரம் கூட தள்ளி போட வேண்டியிருக்கும். சூழல் அப்படி. என் குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்கிறதுனால இதை ஒரு சேவை மனப்பான்மையோடு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிற தொகுப்புக்கு பெயர் சரயோகம் என்பது. சரயோகத்துடைய அடுத்தடுத்த பிரிவு ஆசன முறைகளோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.